நாங்கள் வந்து கோயம்புத்தூர் மாவட்டம் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் பர்மாஷல் லைன் அப்படிங்கிற ஒரு இடம், அதாவது லங்கா கார்னர்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த இடத்துல வந்து நாங்கள் குடியிருக்கிறவங்க, தொழில் பண்ணுறவங்க எல்லோரும் இப்போ வந்திருக்கோம். எதுக்காக இங்கே வந்திருக்கோம்னு கேட்டிங்கன்னா, கமிஷனர் ஆஃபீஸில் ஒரு கம்ப்ளைண்ட்டு என்ன வரோன்னா, எங்கள் கடைகள் வீடுகள் இருக்கிற அந்த லங்கா கார்னர் பகுதியில் பக்கத்தில் ஒரு ஒயின் ஷாப் ஒன்று ஒரு கடந்த ஒரு மூணு வருஷ காலமாக செயல்பட்டுருக்கு. அந்த ஒயின் ஷாப் வந்து அந்த குடியிருப்புக்கும் தொழில் பண்ணுற இடத்துக்கும் இடையிலிருந்து மிகப்பெரிய இடைஞ்சலாகவும் பொதுமக்களுக்கு அச்சுறுத்தலாகவும் அது நடந்துகிட்ருக்கு. இது ஒரு மூணு வருஷ காலமாக அந்த இடத்துல இப்போ புதுசாக வந்தது. இன்னொன்று முக்கியமாக அந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு அதாவது ஆயில் கடைகள் அந்த இடமெல்லாம் லூப்ரிகன்ஸ் அந்த மாதிரி இடம் வந்து கிட்டத்தட்ட ஒரு நூறு வருஷ காலமாக இந்துஸ்தான் பெட்ரோலியம், பாரத் பெட்ரோலியம்னு ஒரு பெரிய ஆயில் கம்பெனி நிறுவனங்கள் தான் அந்த இடத்துல டேங்கர் எல்லாமே வச்சு இது பண்ணியிருக்காங்க. அந்த இடத்துல வந்து அவங்களுக்கு வந்து உரிமை வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஆனால் எப்படி அந்த இடத்துல வியாபாரம் பண்ணுறாங்கங்கிறது தெரியல. ஏன்னா மூணு வருஷமாக வந்து இந்த இந்த ஒயின் ஷாப் வந்து அந்த இடத்துல நடந்துகிட்ருக்கு. அது இல்லாமல் இப்போ நாங்கள் இது ஒரு ரெண்டு வருஷ காலமாகவே கலெக்டருக்கு, கமிஷனர் ஆஃபீஸு எல்லா இடத்துலையும் மாறி மாறி நாங்களும் கம்ப்ளைண்ட்டை பதிவு பண்ணிட்டு தான் இருக்கோம். ஆனால் இது வரைக்கும் எங்களுக்கு எந்த விதமான இதுவும் கிடைக்கல. அதனால் வந்து அங்கே பொதுமக்களும் அங்கே வேலை செய்கிறவங்களுக்கும் லேடிஸ் அதிகமாக வேலை செய்கிறாங்க. ஆனால் யாருக்கும் எந்த விதமான பாதுகாப்பும் இல்லாத சூழ்நிலை அங்கே இருக்குது. இந்த கட்டத்தில் ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி நாங்கள் வந்து ஒரு இடத்துல அந்த இடத்துல வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை தகராறாகி எல்லாருக்கும் அங்கே வேலை செய்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் வந்து ஒரு அடிபடுற அளவுக்கு சூழ்நிலைகள் வந்து நடந்தது. உடனே நாங்கள் க காவல்துறைக்கும் எல்லா தகவல் கொடுத்து அப்புறம் வந்து காவல்துறை வந்து அதுக்கப்புறம் வந்து அதை ஒரு கண்டினியூவாக அவங்களும் அங்கே இருந்து காவல் காத்து இது பண்ணுனாங்க. ஆனாலும் அது ஒரு பத்து நாள் இருபது நாள் சரியாக பண்ணோன்னா திருப்பியும் ஒரு பிரச்சனை. இந்த கட்டத்தில் வந்து நேற்று முன்தினம் வந்து அந்த இடத்துல ஒரு சென்னையை சேர்ந்த ஒரு பத்து நபர்கள் வந்து அங்கே வந்து ஒயின் ஷாப்பில் வந்து குடிச்சிட்டு எல்லாம் அவங்களுக்குள்ள தகராறு பண்ணி பாட்டிலெல்லாம் போட்டு உடச்சி கடைகள் எல்லாம் வீசி அடித்து அங்கே இருக்கிற அங்கே இருக்கிறவங்க கூட எல்லாம் சண்டைக்கு போய் எல்லாத்தையும் பசங்களில் கிட்டத்தட்ட ஒரு ஒவ்வொரு கடையிலேருந்து எல்லாருமே வந்து கேட்டிருக்கிறாங்க, எல்லாத்தையும் அடிச்சிருக்கிறாங்க. அது பாட்டிலில் தூக்கி வீசியே எல்லாத்தையும் அடித்து ஒரு ரெண்டு மூணு பேருக்கு பய காயமாகி எல்லாம் ஜிஹெச்சில் போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. உடனே அப்புறம் காவல்துறைக்கும் தகவல் தந்து அவங்களும் வந்தாங்க, எல்லாம் பண்ணுனாங்க. ஆனாலும் இதுக்கு எங்களுக்கு ஒரு நிரந்தர தீர்வு வேணும் அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கி வந்து அந்த கமிஷனர் வந்து பார்த்து நாங்கள் வந்து இது பெட்டிஷன் கொடுக்கறதுக்காக வந்திருக்கிறோம்.
அடுத்த கட்ட நடவடிக்கை எப்படி இருக்கும்?
கண்டிப்பாக சார், இப்போ ஆக்சுவலாக நாங்கள் எல்லாருமே வந்து ரொம்ப அதாவது உயிருக்கு பாதுகாப்பு இல்லைங்கிற ஒரு சூழ்நிலை உருவாயிருச்சு. அதனால தான் அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே பொதுமக்களும் சரி, வியாபாரம் பண்ணுறவங்களும் சரி, அவங்கள வந்து ரொம்ப எதுங்க அங்கே வந்து அதாவது இருபத்தி நாலு மணி நேரம் அங்கே வந்து சர வியாபார விற்பனை ஆகுதுங்க.
என்ன பண்றாங்க அங்க?
அதாவது ஒரு டைமிங் காலையில் பன்னெண்டு மணி, மதியானம் நைட்டு பத்து மணிங்கிறது இல்லை, எல்லா நேரமும் வியாபாரம். இன்னொன்று முக்கியமாக என்ன இடைஞ்சல் பார்த்தீங்கன்னா, பக்கத்தில் ஸ்கூலு ஒரு இரநூறு மீட்டரில் ஸ்கூல் இருக்குது, ஒரு இரநூறு மீட்டரில் பெரிய ஜிஹெச் இருக்குது, பெரிய ஆஸ்பத்திரி இருக்குது. அதனால் இந்த இடத்துல இந்த அதனால் அங்கே காலையில் பார்த்தீங்கன்னா குடி பெரிய ஜிஹெச்லேருந்து வர்றவங்க எல்லாருமே அதாவது கையில் கட்டு போட்டு ட்ரிப்ஸ் இறக்குறவங்க, இந்த மாதிரி ஆளுங்க எல்லாருமே காலையில் ஆறு மணி ஏழு மணிலேருந்தே அந்த இடத்துல ஒரே இதாக இருக்கும். அதே மாதிரி நைட்டு வந்து அந்த இடத்துல வந்து ஒரு உள்ளே வந்து ஒரு பத்து பதினஞ்சு வீடு இருக்கிறனால அது வந்து பெரிய போக்குவரத்து இருக்கிற இடம் இல்லை. அதனால் எல்லாருமே வந்து அந்த இடத்துல நைட்டு வந்து படுத்துக்கிறாங்க. தண்ணி போட்டு வந்து படுத்துக்கிறதும் காலையில் விடிய விடிய அந்த இடத்துல வந்து மிக மிஸ்யூஸ் பண்ணுறாங்க. அந்த இடத்த வந்து ரொம்ப மிஸ்யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அதனால் வந்து இந்த டைம் வந்து எங்களுக்கு ஒரு நிரந்தர தீர்வு வேணுங்கிறதுக்காக கமிஷனர் வந்து மீண்டும் ஒரு முறை பார்க்க வந்திருக்கிறோம். அடுத்தது கலெக்டர்கிட்ட பட்ஜெட்ஸ் கொடுக்க போகிறோம். அதனால் எங்களுக்கு இந்த உங்களுக்கு தொ இந்த தொலைக்காட்சி வாயிலாகவும் நீங்கள் எல்லாருமே வந்து எங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணி அந்த இடத்துல இருக்கிற வந்து கடை எடுக்கிறதுக்கு எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு பண்ணணும்னு சொல்லி இந்த மூலியமாக நாங்கள் கேட்டுக்கிறோம். ஆறு மாதத்துலேருந்தே நாங்கள் சொல்லிட்டு தான் இருக்கிறோம். ஆறு மாதத்துலேருந்தே காவல்துறைக்கும் அப்படியே அடுத்தடுத்து கலெக்டர், இவர் இந்த கலெக்டர் இதுக்கு முன்னால் இருந்தவர் எல்லாத்துக்கும் நாங்கள் வந்து திருப்பி திருப்பி நாங்கள் சொல்லிட்டு தான் இருக்கிறோம் சொல்லிட்டு தான் இருக்கிறோம். அதில் வந்து அவங்க வந்து ஸ்டெப் எடுக்கிறாங்க. ஆனால் அதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு வர மாட்டேங்குது. ஒரு பத்து நாள் இருபது நாளோட நிற்கிது. அதுக்கப்புறம் வந்து அதுக்கு ஒரு முழு முழுமையான தீர்வு வராதனால இப்போ முந்தானத்து நடந்தால கண்டிப்பாக வந்து அங்கே ஒரு பத்து நாங்கள் பேர் ஒரு இருந்ததுனால ஒரு மூணு உயிர் தப்பிச்சுதுங்க அங்கே வேலை செய்கிறவங்க. இல்லைன்னா வைங்க கண்டிப்பாக வந்து அவனுக்கு வந்த வேகத்துக்கு அவங்க போட்டு கொண்டுட்டு தான் போயிருப்பாங்க எல்லாத்தையும். அந்தளவுக்கு ரொம்ப கொடூரமான சூழ்நிலையாக இருந்தது. ஏன்னா இது வந்து ஒரு குடியிருப்பு பகுதியில் வியாபாரம் பண்ணுற இடத்துல அந்த இடத்துல வந்து இந்த ஒயின் ஷாப்புக்கு வந்து அங்கீகாரம் எப்படி கிடச்சதுன்னே தெரியல. பக்கத்தில் ஸ்கூல் இருக்குது, இந்த பக்கம் ரயில்வே ஸ்டேஷனு, இந்த பக்கம் பெரிய அரசு மருத்துவமனை இருக்குது. எல்லாமே வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு முந்நூறு அடி இரநூறு அடி முந்நூறு அடி கேப்பில் இருக்கிற இடத்துல இப்படி ஒரு டாஸ்மாக் வந்து அந்த இடத்துல வந்து வியாபாரம் நடத்து இது வந்து பெரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்துதுங்க. அதனால் கண்டிப்பாக இதுக்கு ஒரு விடிவு காலம் வர்ற வரைக்கும் நாங்கள் வந்து இதுக்கு விடுற மாதிரி இல்லை. கண்டிப்பாக அந்த இடத்துல இருக்கிற ஒயின் ஷாப் வந்து ரிமூவ் பண்ணியே ஆகணும்.